டிசம்பர் இருபது டெலிவரி என்று சொன்னாங்க. அப்போ நீர் கேட்ட நீர் என்ன வந்து
ஓ, என்னன்னு சொல்லுங்க.
என்னண்டு நீரே பாரு. உமாக்கு வந்து சர்ப்ரைஸாக ஒன்று கிஃப்ட் ஆர்டர் பண்ணுங்க.
ஓகே, நான் இது உடனே பிரியடா. என்ன அந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் ஆர்டர் பண்ற அளவுக்கு என்ன?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து நிறைய நாளை பிறகு கோயிலுக்கு போக போகிறோம். வெளியில எல்லாம் வெதர் எல்லாம் எப்படி என்ன மாதிரின்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே வழிகிட்டு நீண்ட நாளை பிறகு ஒரு கிழமை நாங்கள் வந்து வீடியோ ஒன்றும் போட இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் கோயிலுக்கு போக போகிறோம். என்ன பிஸியாக நிற்கிறீர்கள்? ஆ என்ன அது இருக்குது?
கேக் கேக் மேக் பண்ணினா இது வந்து கார்ன் ஃப்ளோர் கார்ன் மில்ல செஞ்ச கேக்.
அதாவது சோளத்தில் வந்து கேக் செய்திருக்கு இதை. ஓகே, வேண்டிட்டு இப்படி இந்த அவன் இதில் வந்து ஏர் ஃப்ரையரில் வச்சு செய்திருக்கு.
இன்றைக்கு சாப்பிடல. யா, எங்கள் ரெண்டு சரியா போனா தான் தெரியும்.
வெளியில் வெதரெல்லாம் அப்படி இருக்குது. ஆனால் இன்றைக்கு வந்து நவம்பர் எத்தனை இருபது என்ன டிசம்பர் இருபதாம் தேதி. ஆனால் இன்னுமே வந்து அமெரிக்காவில் வந்து பெருசாக குளிர் ரெண்டு பேரும் இல்லைன்னு
அப்ப என்ன வந்தது?
குளிராக இருக்கு வெளியில். ஆ
யா,
ஓகே, வெளியில் போய் பார்ப்போம் என்ன மாதிரி வெதர்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு வந்து இந்த கிழமை ஃபுல்லாயே வெதர் வந்து நார்மல் வெதர் தான் இருக்குது இதில் பார்த்தோன்னா. அப்போ இன்றைக்கு வந்து டிசம்பர் டுவெண்ட்டி. ஆனால் நாங்கள் இருக்கிற இடத்துல இன்னும் குளிர் ரெண்டு வரே இல்லை. வெளியில் போய் பார்ப்போம் அப்படி வெதர் என்ன மாதிரி இருக்குன்னு. வாங்க அப்படியே கண்டினியூ பார்ப்போம். வாசல் வந்திருக்கு.
இது
இந்த டிசம்பர் இருபது டெலிவரி என்று சொன்னாங்க. அப்போ நீர் கேட்ட நீர் என்ன வந்து
ஓ என்னன்னு சொல்லுங்க.
என்னண்டு நீரே பாரு. உமாக்கு வந்து சர்ப்ரைஸாக ஒன்று கிஃப்ட் ஆர்டர் பண்ணுங்க.
ஓகே, நான் இது உடனே பிரியடா. என்ன அந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் ஆர்டர் பண்ற அளவுக்கு என்ன
சர்ப்ரைஸ் உமா பிடிக்கும் தானே?
என்ன ட்ரெண்ட் இருக்குது? Woman men jacket.
Woman மேனண்டா புமன் உமாக்கு தான். இப்போ ரெண்டு ஜாக்கெட் உமாக்கு ஆர்டர் பண்ணுங்க.
ஓ எனக்கு இது பிடிக்கும். த நார்த் ஃபேஸ்.
ஓகே, அப்போ போட பா போட்டு பாரு அளவாக இருக்குங்க.
இது வந்து நல்ல பிராண்ட். இது இப்ப இதை போடுறது, இதை போட்டுட்டு நான்
போட்டு பாரு மணி, இப்போ என்ன மாதிரி அளவாக இருக்கு என்ன மாதிரி என்று பாரு.
அதையும் பார்ப்போம் அப்படி இருக்கு. சேம் ஜாக்கெட்டோ?
இந்த
ஓ, பிளாக்ல எடுத்துருக்கீங்க.
இது வந்து எங்களோட கம்பெனி இருக்குது தானே, நான் வேலை செய்கிற கம்பெனி. அதால் வந்து எங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து கிறிஸ்மஸை முன்னிட்டு வந்து எங்களுக்கு ஒரு மாத லீவு தந்திருக்கிறாங்க.
கிஃப்டா இது?
அதோட வந்து இது வந்து எங்களுக்கு ஜாக்கெட் கிஃப்ட்டுன்னு தந்திருக்கிறாங்க.
ஓ, ஆனா உங்களோட வேலை செய்யற இடத்துல ஒன்றுமே தெரியும் நம்ம.
அது வந்து ஒவ்வொரு ஒரு இடத்தை பொறுத்து.
Thanks கிவிங்க்கு தந்துவாங்க ஒரு பொட்டி சிக்கன்.
ஓகே, அப்போ உமாக்கு இதில் வந்து உமாக்கு மீடியத்தில் ஆர்டர் பண்ணேன்னா எனக்கு வந்து லார்ஜ்
ஆனா இது நல்லா இருக்குது. இந்த இது என்ன போடுது இல்ல,
நல்லா இருக்கு. இது வந்து குளிருக்கு நல்லா இருக்கு.
இதை போட்டுட்டு டைப்பு.
போட வேண்டாம், போடும், போட்டு பாரும் அப்படி அளவாக இருக்கு என்ன மாதிரி
எனக்கு இந்த பிராண்டு பிடிக்கும். இது என்ன இது? எனக்கு லார்ஜ் தான் வேணும் போல. பர்ஃபெக்டா இருக்கா?
போடும் பாரு. இது மீடியம் சைஸ்ன்றபடியாக கொஞ்சம் சின்ன இருக்கு போடுறதுக்கு. எல்லா
நீங்க பெருசா எடுத்துருக்கலாமே. ரிட்டர்ன் பண்ணிடலாதா?
அளவாக இருக்கு, நார்மலாக போடுறேன்.
டைட்டா இருக்கு. எப்படி
சில பேர் டைட்டாக தான் போடுவாங்க இப்படி.
ஜாக்கெட் வந்து டைட்டா போடுறது?
எல்லாடையும் நீ யாரையும் கிஃப்ட் பண்ணுறேன்னாலும் பண்ணல.
நீர் அப்ப என்ன அதுக்கு தந்த நீர்? எனக்கு எனக்கு இந்த பிராண்ட் பிடிக்கும்.
இல்லை. Okay
The North Face.
Okay, அப்போ பிடிச்சிருக்கு. ஓகே
இதோட என்ன இன்னைக்கு போக போறேன்.
ஓகே, அப்படியே நாங்கள் அப்போ கோயிலுக்கு போக போகிறோம்.
நீங்களும் இதை போடுங்க.
இது ஓகே.
ஓ
இப்போ வந்து இந்த வெதர் நல்லா தான் இருக்குது, ஆனால் ஜாக்கெட் தேவையா?
தேவை குளிருது.
இன்றைக்கு வந்து டிசம்பர் இருபது.
ஓ அவங்க அது இது வந்து இது அவங்களோட இது அடிச்சு தான் பெறுது.
ஜாக்கெட் இதில் தான் எங்களோட கொம்பனி பேர் இது இல்லை, ஆனால் தெரிய லைட் அடிச்சிருக்கிறாங்க.
கொம்பனி நேம் அடிச்சு வரும்.
இது வந்து எங்களுக்கு கொம் இது வந்து இப்போ இது வந்து எங்களுக்கு கொம்பனி அந்த கிஃப்ட் எப்படி இருக்கு?
உங்களுக்கு அளவா இருக்குது, ஆனா எனக்கு கொஞ்சம் டாய் நல்லா இருக்குது.
ஓகே,
எல்லாருக்குமே பிளாக் கலர் கொடுத்தது.
பிளாக்கும் ப்ளூ இருக்கு, பிளாக் இருக்கு. நாங்கள் செலக்ட் பண்ணுங்க தெரியாது.
ஓ அப்ப நீங்க ப்ளூ செலக்ட் பண்ணிருக்கலாமே.
இது இது வந்து பிளாக் என்றாலும் ஆனால் தூரப்பாறை பிளாக் மாதிரி அது ப்ளூ மாதிரி தான் இருக்கு. அந்த தனி கடும் பிளாக் இல்லை.
பிளாக் இல்ல, ஆனா ஒரு வித்தியாசம்.
இது பிளாக்கு தான், ஆனால் இப்போ பார்க்கக்குள்ள கடும் அந்த நீளத்துல பாரு. இது வந்து நீளம், இது கருப்பு.
யா சேம் தான்.
ஆனா இந்த நீளத்துலயும் கடும் நீளம் இருக்கு, அப்படி இருக்குது.
ஓகே நேரம் போயிட்டு
ஓகே ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிற போகிறோம். அப்போ கோயிலில் வெளியில போயிட்டு என்ன மாதிரி வெதர் பார்த்து.
கலண்டுட்டு அந்த குளிருது.
குளிர் எப்படி இருக்கு வெளியில?
இங்க அந்த முன்னுக்கு அந்த இது கலண்டுட்டுது. காத்தண்டா இரவு என்ன காத்து,
ஓ, இதை அந்த காற்று மழை வரைக்கும் அந்த இது கீழ் கலண்டு அதுக்கு ஃபிக்ஸ் பண்ணணும். வெளியில என்ன மாதிரி வெதர்? ரெண்டு பேர்
வெதர் என்ன குளிருது.
குளிருதா?
வெயிலுக்கு நிக்க தெரியல. நல்ல கத்தி ரெண்டு கோடி நிக்கு.
என்ன பயங்கரமா வெயில் இருக்கு இருக்குது. இங்கே வேற சூரியன் என்ன கண்ணு கவுத்துது.
ஏன் ஆனா குளிருது.
குளிருதா?
ஏன்
இதெல்லாம் ஒரு குளிர். ஓகே, பாருங்க, இன்றைக்கு வந்து டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி. பாருங்க எப்படி வெயில் அரிச்சொன்றிருக்குன்னு பாருங்க. ஓகே, அப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு போக போகிறோம். அதோட வந்து நாங்கள் வந்து கன நாளாக ஒரு வீடியோ போடணும்னு நினைக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், நான் வந்து வேலை செய்கிற இடம், அதில் வந்து வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்களேன்னு. அது வந்து எங்களோட வீடியோ யாராவது பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாராவது உங்களுக்கு அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் நான் உங்களுக்கு அதை ஒரு வீடியோவாயே போடுறேன். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கு என்ன பிளான்? ஆ
கோயிலுக்கு போறதுதான் பிளான். என்னடா
வேறு ஒன்றும் இல்லையா ஸ்பெஷல்?
இல்ல, சின்ன கார்லயே போவோம்.
ஓகே, அப்போ ஓகே. ஃபோனிலேயே அப்படியே குனிஞ்ச கை நிமிரா பார்க்குறே, என்ன ஏதோ நியூஸ் இருக்க?
ஆ ஆ
ஃபோனையே பார்த்து இருக்கிறீர், என்ன நியூஸ் எதுவும் வந்திருக்க?
யா
என்ன?
இருபத்தி ரெண்டு கோடி அந்த இவங்களுக்கு டொனேட் பண்ணிருக்காங்க.
ஆர்
அந்த ஆஸ்திரேலியால சுட்டு அந்த சுட்டாங்க, அதுல ஒருத்தன் போய் காப்பாற்றினான் இல்ல, அவனுக்கு வந்து டொனே இது காசு எடுக்கிறாங்க போல.
யா யா
எல்லாருமே கொடுக்குறாங்களாக்கம். ட்ரம் வந்து
யா அண்மையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆஸ்திரேலியாவில் அந்த துப்பாக்கி.
முப்பத்தி முப்பத்தி இப்ப திருப்பி முப்பத்தஞ்சு நாட்டுக்கு விசா அந்த பேன் பண்ணிருக்கு அமெரிக்கா.
என்ன ஆஸ்திரேலியாவோ?
அமெரிக்கா.
மற்றது வந்து இப்போ இப்போ ஸ்ரீலங்கா போராக்களுக்கும் வந்து இப்போ விசாவுக்கு காசு கட்ட தேவையில்லை தெரியுமா?
ஏ
இப்போ ஸ்ரீலங்கா அரசாங்கம் அந்த டூரிஸ்டாக ஸ்ரீலங்கா காக்கள் போயினமில்லோ, அவையால் வந்து விசா காசு கட்ட தேவையில்லை, ஃப்ரீயாக போயில்லை.
ம் நல்லதுதான்.
இப்போ முதல் வந்து ஒன் மந்த்து கண்டா ஃபிஃப்டி டாலர், அப்புறம் டூ மந்த்துக்கு ரினியூ பண்ணுறேன்டா ஒன் ஹண்ட்ரட் கட்டணும் இல்லை டாலர்.
யா
இப்போ வந்து அது வந்து ஃப்ரீயாக டூரிஸ்டாக வராக்களுக்கு.
நல்லதா போச்சுது.
ஆனால் இது வந்து ஒரு டூ மந்த்துக்கு முதல் நான் பார்த்தேன் நியூஸ். இப்போ அவங்க சொன்னவங்க எப்படியும் ஒரு ஆறு மாதத்துக்கு இது அமுலில் இருக்குமெண்டு. ஆனால் இப்போத்த அப்டேட் என்ன மாதிரின்னு தெரியல.
பார்த்துட்டு எல்லாம் கதைக்கணும், சும்மா சும்மா கதைக்கிறது.
உண்மையாக தான் இப்போ டூரிஸ்டாக வந்து வரவழைக்கிறதுக்காண்டி இப்போ இது வந்து இருக்குது.
ஓகே வாங்க. ஓ
ஓகே வேடுங்கார்.
நேரம் எங்கற
அப்போ நாங்கள் வடிக்கிட்டோம். வெதர் எல்லாம் சூப்பராக இருக்குது. அந்த பிராண்ட் வந்து நம்மளோட கையில் தெரியுது சரி, எங்களோட கம்பெனி பிராண்ட்.
நான்
இதில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று வந்திருக்கு தெரியுமா? புதுசாக எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கே ஒரு புதுசாக ஒரு ஹாஸ்பிட்டல் அடிச்சிருக்காங்க.
இதுக்கு தான் நம்ம
வருத்தம்ண்டா நாங்கள் இதில் வந்து பிரைமரி கேர் டாக்டர் சந்திக்கல. இதில் கேஸ் ஸ்டேஷன் இன்றைக்கு வந்து கொஞ்சம் பயங்கர ரஃபிக்காக இருக்குங்க. வெதர் எல்லாம் நல்லா இருக்கிறபடியா நிறைய பேர். மற்ற கிறிஸ்மஸும் இல்லை வருது. ஏதும் ஐடியா இருக்கா கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள்?
ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்தால் இதுன்னுவாங்க. ஆனால் இந்த முறை பெருசாக கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் பெருசாக தெரியல.
ஏன் தெரியல, நேற்று சனம் உண்டா கடவுளே. மூளெல்லாம் பார்க்கல. அது இங்க இங்க இல்ல, ஆனா அங்கால எல்லாம் கூட சனம்.
எங்க
ரோடுகளை தான்.
ஸ்ரீலங்கால என்ன மாதிரி கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் போகுது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னடா மாதிரி அங்கால விட இங்கால எடுக்கிறான் பயப்புள்ள, இங்கால விட அங்கால எடுக்கிறான். என்னதான்டா உனக்கு
நாங்கள் லாஸ்ட் மந்த் லாஸ்ட் டைம் அந்த வீடியோ போடக்குள்ள இதில் கரையில எல்லாம் வேலை செய்து கொண்டு இருந்தாங்க பாருங்க. இந்த கரை எல்லாமே அந்த கரையில மதில் எல்லாம் கட்டி கரையில வந்து எல்லாமே அந்த புல் எல்லாம் நட்டுட்டாங்க பாருங்க. இப்போ எப்படி இருக்கான்னு சொல்லி. இன்றைக்கு வந்து சூப்பர் வெதர். இந்த கிழமை ஃபுல்லாயே வெதர் நல்லா தான் இருக்குமென்று போட்டிருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கு கோயிலில் அப்படி க்ரௌட்டாக தான் இருக்கும் நினைக்கிறேன். ஓகே, வாங்க போயிட்டு நாங்கள் கண்டினியூ பண்ணோம். என்ன
சாப்பாடு?
ஏன் சாப்பாட்டை தான் பார்க்குறாங்களான்னு.
எனக்கு ச- என்னென்ன சாப்பாடு பிடிக்குமோ எல்லாத்தையும் ஒரு நாளைக்கு ஃபுல்லா என்ன சாப்பாடு சாப்பிடணும், ஒரே விதமான சாப்பாடு. ஆனா இப்ப என்னன்னு சொல்றேன், இப்ப ம், இன்னைக்கு ம- தோசைன்னா தோசையில வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியா இன்னைக்கு ஃபுல்லாவே தோசை தான்.
ஓகே, ஆசைக்காக சொல்லிட்டு இங்கே.
ஆசைக்கு இல்ல, உண்மையாவே நான் இன்னைக்கு போகணும்னு சாப்பிடுவேன்.
ஓ, கடையில் நீர் செய்தில்லை, கடையில் வந்துட்டாரு.
கடையில கடையில ஞானம் என்ன விதம் விதமா செய்யறது
கடையில் இங்கே எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வேண்டில்லை. நீர் அப்படி என்றால் அதுக்கு லண்டன் பண்ணி வேண்டாம்.
தேடி பிடிக்கணும். ஒரு இடத்தை இல்ல, நிறைய ரெஸ்டாரண்ட் தேடி பிடிச்சு போய் வெரைட்டி. அன்னைக்கு இவ்வளவு பேரா இருக்குது, ஐயோ.
சனம் இல்லையண்டு பார்த்து எவ்வளோ ஹோட்டல். இதுதான் அட்லாண்டா கிண்டு டெம்பிள்.
மேபி இன்னைக்கு எதுவும் ஃபங்க்ஷன் போல, நல்ல பஞ்சாப் வெதர் இல்ல.
இல்லை ஏண்டா வெதர் எல்லாம் நல்லா இருக்கு.
அன்னைக்கு மார்கழி இது விசேஷம் தானே.
ஐயா
பட் இன்றைக்கு பஞ்சாயத்துல இப்ப லாஸ்ட்ல பார்க் பண்ண வேண்டியது கிடையாது.
பார்க்கிங்குக்கே இடம் இல்லை பார்த்தீங்கன்னா.
ஒழுங்கா விடாட்டிக்கு. ஓகே.
அங்கே தொங்கல் இருக்கு. சாப்பாடு ரெடி, சாப்பிடுங்க. வேறு பூரி எப்படி நல்லா பொங்கி வேறு லெவல். அப்போ நான் வந்து பூரி ஆர்டர் பண்ணேன், பூரி சாப்பிட்டு நான். நீர் வந்து ஸ்பெஷலாக மசாலா தோசை விட்டுருது.
மசாலா தோசையா யோசிக்க இந்தியாண்டு ஞாபகம் வருது. இந்தியாவுக்கு நாங்க போய்க்க
ஆ
ஒரு தோசை தோசை வாங்கி சாப்பிட்டோம். அதுல ஈ ஒன்று இருந்தது. ஆ
அப்போ நான் கேட்டேன், நான் உங்கள்கிட்ட உங்களுக்கு ஆர்டர் பண்ண மசாலா தோசை தனி தோசைக்கு ஆர்டர் பண்ணேன்.
மசாலா சொரியெல்லாம் சொன்னாங்க.
சாரி தந்துட்டு அப்புறம் வேறு ஒரு தோசை போட்டு தந்தாங்க.
ஆனா நீங்க சாப்பிடல.
ஓகே, அப்போ கோயிலுக்கு வந்துட்டு அப்போ இதில் சாப்பிட்டுட்டு இனி விளக்கிட போகிறோம். எப்படி இருந்து சாப்பாடு?
சும்மா இருக்குது.
சும்மா சுமாராக இருந்ததா இல்லை? ஆனால் பூரி வந்து நல்லா இருந்தது, பூரியும் கறியும் நல்லா இருந்தது.
ஆனா நான் மசாலா தோசை சாப்பிட்டேன்.
ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிட போகிறோம். கீழே வந்து இது பேஸ்மெண்ட் வழியாக கொஞ்சம் குளிராக இருக்கு.
இன்றைக்கு ஏதாவது செய்யணும்.
ஓகே, இப்போ இங்கே மேலே வர தான் வெயில் வருது பாருங்க.
இல்ல.
ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.